கைஸ், ரீசெண்டாக நம்ம சூர்யா சார் போட்டிருந்த போஸ்ட் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த போஸ்ட்டில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக வந்து கூலி படத்தோட ரிலீஸ்க்காக தான் இவர் கருப்பு படத்தை ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருந்தாராமா. ஸோ கருப்பு படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். பட் இந்த படத்துக்கான அந்த ஒரு ஹைப் அப்படின்றது வேற லெவலில் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து கருப்பு படத்தில் Suriya sir and RJ Balaji join பண்ணியிருக்காங்க. அதனாலே அந்த படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிளம்பும் தான். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தில் தலைவர் இருக்கிறனால கூலி படத்து மேலே தான் அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது பயங்கரமாக கிளம்பும். அது மட்டும் இல்லாமல் தியேட்டர்ஸை பொறுத்தளவுக்கு கருப்பு படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதனால அந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வரணும். அதே மாதிரி நம்ம கூலி படத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா பேன் இண்டியா படம், அத்தனை ஸ்டார் கேஸ்ட் நடிச்சு படத்துக்கு மிகப்பெரிய சம்பளம் கொடுத்துருக்கனால அந்த படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி இருக்கு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படத்துக்கான அந்த கிளாஷ் அப்படின்றது கண்டிப்பாக வராது. சூர்யா சார் இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஸோ தலைவர் வராரு, கூலி படம் ரிலீஸ் ஆயிட்டும். ஏற்கனவே அவங்க ஆகஸ்ட் 14 அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனாலுமே நாங்கள் ஆகஸ்ட் 14 தான் பிளான் பண்ணி சொன்னோம். பட் கூலி படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா எங்களால் ரிலீஸ் பண்ண முடியல. அதனால நாங்கள் வந்து செப்டம்பர் மந்த் வரோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் மந்த் தான் கருப்பு படம் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி சொல்லப்படுது. அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ கூலி படம் ரிலீஸ் ஆக போகிறதுனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட அப்டேட்டுக்கு பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம். ஆகஸ்ட் 2 பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் வருது. இதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ கருப்பு படம் ரிலீஸ் ஆகாம தள்ளி போயிருக்குது அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம் கைஸ். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தலைவர் வராரு அப்படின்னா அங்கே எந்த படமும் ரிலீஸ் ஆகாம ஒதுங்கி தான் போகணும். ஏன்னா ஸ்க்ரீன் கவுண்ட் பார்த்தீங்கன்னா தலைவர் படத்துக்கு ஜாஸ்தி இருக்கு அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ ஆகஸ்ட் 2 படத்தோட ட்ரெய்லர் வருது. அது மட்டும் இல்லாமல் கிராண்ட் ஆடியோ லான்ச் பிளான் பண்ணியிருக்காங்க. வெறித்தனமாக இருக்க போது ஒரு சம்பவம் பண்ண போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு தரமான அப்டேட் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss.